ஒட்டுமொத்த இந்தியாவையும் தன் கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கும் நிர்மலா சீதாராமன் கடந்து வந்த பாதையை இன்று நம்ம பார்க்க போகிறோம். அவர் அவர் எப்படி இந்த க பிஜேபி கட்சியில் வந்து இந்த உயரத்தை அடைந்தார் என்பதையும் நாம் பார்க்க போகிறோங்க. நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஆகஸ்ட் பதினெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொம்போது என்னுடைய மதுரை மண்ணில் சாவித்திரி மற்றும் நாராயணன் தம்பதியருக்கு மகளாக பிறந்தவருங்க. இவரது தந்தை பார்த்தீங்கன்னா இந்திய ரயில்வேயில் பணிபுரிந்தவர். பள்ளி படிப்பை வந்து சென்னை மற்றும் திருச்சியில் முடித்த இவர் திருச்சியில் உள்ள சீதாலட்சுமி ராமசாமி கல்லூரியில் பொருளாதாரத்தில் இளங்கலை பட்டம் பெற்றவர். அதைத் தொடர்ந்து டெல்லியில் உள்ள ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தில் பொருளாதாரத்தில் முதுகலை பட்டமும் எம்ஃபில் பட்டமும் பெற்றவர். இவர் அரசியலுக்கு வருவதற்கு முன் நிர்மலா சீதாராமன் லண்டனில் பல்வேறு நிறுவனங்களில் பணியாற்றியவர். இதில் பின்னல் வாட்டர் ஹவுஸ் கூப்பர் மற்றும் பிபிசி உலக சேவை ஆகிய நிறுவனங்களும் அடங்கும். நிர்மலா சீதாராமன் அவர்கள் இரண்டாயிரத்தி மூன்று முதல் இரண்டாயிரத்தி ஐந்து வரை தேசிய மகளிர் ஆணையத்தின் உறுப்பினராக பணியாற்றியவர். அதன் பிறகு இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்தார். இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டில் அக்கட்சியின் தேசிய செய்தி தொடர்பாளராக பொறுப்பேற்றார். இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு மத்தியில் பாஜக கட்சி ஆட்சி அமைத்த போது நரேந்திர மோடியின் அமைச்சரவையில் அமைச்சராக நியமிக்கப்பட்டார். அன்று முதல் இன்று வரை நிதித்துறை, பாதுகாப்புத்துறை, வர்த்தகம் மற்றும் தொழில்துறை ஆகிய முக்கிய துறைகளுக்கு அமைச்சராக பணியாற்றி வருகிறார். இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பாதுகாப்புத்துறை அமைச்சராக பதவியேற்ற போது இந்திரா காந்திக்கு பிறகு அந்த பதவியை பிடித்த இரண்டாவது பெண்மணி என்ற பெருமையை பெற்றார். அதாவதுங்க, இந்த மாதிரி நம்ம ஒரு பெண் வந்து இந்த அளவுக்கு உயர்ந்ததை கட்சியை கட்சியை கடந்து ஒரு பெண்ணாக நம்ம பார்க்கணுங்க. ஒரு பெண் எவ்வாறு எப்படி இப்படி உயர்ந்திருக்கிறாங்கிற நம்ம வந்து அது நமக்கு அது நமக்கு தாங்க பெருமை. என்னுடைய மதுரைக்கு பெருமை, தமிழ்நாட்டுக்கு பெருமை, அதுக்கு தான் அதுக்கு அடுத்தது தாங்க இந்தியாவுக்கு பெருமை. இது அவரது அரசியல் வாழ்க்கையில் முக்கிய துருப்பு முனையாக இருந்தது. தற்போது நிர்மலா சீதாராமன் அவர்கள் இந்திய அரசின் நிதி மற்றும் பெருநிறுவன விவகாரங்கள் அமைச்சராக பணியாற்றுகிறார். இந்திய பொருளாதாரத்தை மேம்படுத்தும் பல திட்டங்களை இவர் செயல்படுத்தி வருகிறார். இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு முதல் மாநிலங்களவை உறுப்பினராகவும் இருக்கிறார். இவர் இந்தியாவின் முதல் முழுநேர பெண் நிதி அமைச்சர். இந்த முக்கிய பொறுப்பு பிரதமர் மோடி அவர் மீது வைத்துள்ள நம்பிக்கையை காட்டுகிறது. இது எவ்வளோ பெரிய விஷயங்க, நமக்கு எவ்வளோ பெரிய பெருமைங்க. ஒரு தமிழ் ஒரு தமிழ் பெண்மணி, இந்திய பிரதமரே அவர் மீது வைத்த நம்பிக்கை, நம் மீது வைத்த நம்பிக்கைங்க. இது தமிழராகிய நமக்கு பெருமை தானங்க. நிர்மலா சீதாராமன் அவர்கள் பொருளாதாரத்தில் முதுகலை பட்டமும் பன்னாட்டு நிறுவனங்களில் பணிபுரிந்த அனுபவமும் அரசியல் விமர்சனங்களை அவர் எதிர்கொள்ளும் திறனும் அவர் மத்திய அரசின் உயர் பதவிகளில் தொடர்ந்து நீடிப்பதற்கான முக்கிய காரணங்களாகும். நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு மத்தியிலும் மாநிலங்களிலும் விமர்சனங்கள் இருந்தாலும் அவரது பொறுப்புகளில் தொடர்ந்து சிறப்பாகவே செயல்பட்டு வருகிறார்.
இதுதாங்க முக்கியம். வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் பிரச்சனைகளை நம்ம வந்து தனிப்பட்ட முறையில் பார்த்துக்கணுங்க. நம்மளோட கடமையில் சரியாக இருந்துட்டோம்னா அந்த கடமையை நம்ம வாழ்க்கையில் முன்னேறி கொடுத்துருங்க. நிர்மலா சீதாராமன் அவர்கள் மிகவும் தைரியமான, உறுதியான மற்றும் ஆற்றல் மிக்கவராக இருப்பதோடு தன்னுடைய இலக்குகளை அடைய விடா முயற்சியுடன் போராடும் குணம் கொண்டவராகவே இருக்கிறார். நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஒரு சில நேரங்களில் கோபம், பிடிவாதம் மற்றும் பொறுமையின்மை போன்ற குணங்களை வெளிப்படுத்தினாலும் மனிதாபிமானம் மிக்கவராகவும் மற்றவர்களுக்கு உதவும் மனம் படைத்தவராகவும் இருக்கிறார். நிர்மலா சீதாராமன் பெண்கள் கல்வி பெறுவதில் அதிக ஆர்வம் காட்டினார். அவர் தேசிய மகளிர் ஆணையத்தின் உறுப்பினராக பணியாற்றிய போது பெண்கள் சந்திக்கும் சவால்களுக்கு தீர்வு காண்பதில் அதிக கவனம் செலுத்தினார். கிராமப்புறங்களில் உள்ள மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு அதிக நிதியுதவி அளித்து அவர்களின் பொருளாதார வளர்ச்சியை மேம்படுத்தவும் பெண்களை சுய சார்புடையவர்களாக மாற்றவும் திட்டங்களை செயல்படுத்தினார். நிர்மலா சீதாராமன் நிதி அமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு விவசாயிகளுக்கு ஆதரவளிக்கும் வகையில் பல திட்டங்களை அறிமுகப்படுத்தியுள்ளார். சிறு மற்றும் குறு விவசாயிகளுக்கு எளிதாக கடன் கிடைக்கவும் அவர்களின் உற்பத்தி திறனை அதிகரிக்கவும் நிதியமைச்சர் என்ற வகையில் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தியுள்ளார். நிர்மலா சீதாராமன் அவர்கள் பொது மேடைகளில் சமூக பிரச்சனைகள் குறித்தும் இளைஞர்களின் பங்களிப்பு குறித்தும் அடிக்கடி பேசி வருவதோடு பல நிகழ்ச்சிகளில் மாணவர்களுடன் கலந்துரையாடி அவர்களுக்கு வழிகாட்டியாக கல்வி மற்றும் தொழில் தொடர்பான அறிவை பகிர்ந்து கொண்டு வருகிறார். நிர்மலா சீதாராமன் அவர்கள் தன்னுடைய அரசியல் பதவிகளின் மூலம் மேற்கொண்ட சமூக பணிகள் நாட்டின் சமூக மற்றும் பொருளாதார வளர்ச்சிக்கான அவரது அர்ப்பணிப்பை வெளிப்படுத்துகிறது. நிர்மலா சீதாராமன் பிஜேபி கட்சியில் சாதாரண தொண்டராக இணைந்து அவருடைய ஆளுமை மற்றும் பேச்சு திறனால் அனைவராலும் பாராட்டப்பட்டு கட்சியின் தேசிய செய்தி தொடர்பாளராக உயர்ந்து அதன் மூலம் தேசிய அளவில் அவர் அறிமுகமானதோடு கட்சியின் முக்கிய அரசியல் தலைவராக உருவெடுத்தார். நிர்மலா சீதாராமன் தற்போது நிதி அமைச்சராகவும், அதாவது மினிஸ்டர் ஆஃப் ஃபைனான்ஸாகவும், பெரு நிறுவன விவகார அமைச்சராகவும், அதாவது மினிஸ்டர் ஆஃப் கார்ப்பரேட் அஃபேர்ஸ் ஆகவும் நாட்டின் பொருளாதாரம், வரவு செலவு திட்டம், நிதி சந்தைகள் மற்றும் பெரு நிறுவனங்கள், பொருளாதார சீர்திருத்தங்கள் ஆகியவற்றை தன் கட்டுப்பாட்டிற்குள் வைத்திருக்கிறார். பெண்கள் நாட்டின் கண்கள் என்பது இவருக்கு தாங்க சரியா பொருந்தது. அதாவது நிர்மலா சீதாராமன் ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்து அரசியல் பின்புலம் இல்லாமல் தன்னுடைய தனிப்பட்ட திறமை, விடாமுயற்சி மற்றும் அயராத உழைப்பாலும் ஒரு பெண்ணாக தனது வாழ்வில் எதிர்கொண்ட சவால்கள் யாவும் எண்ணற்ற பெண்களுக்கு ஒரு உத்வேகமாகவே இவர் திகழ்கிறார். நிர்மலா சீதாராமன் போன்ற சாதா சாதனை பெண்களின் வாழ்க்கையை தொகுத்து வீடியோவாக வெளியிடுவதற்கான காரணம் பெண்களை உத்வேகப்படுத்துவதற்கும் பெண்கள் சுயமாக முன்னேற வேண்டும் என்பதே எனது முக்கிய நோக்கமாகும்.